இன மாற்றமின்றி கூட்டல். இந்த படத்தை பார்க்குறீங்க இல்லையா? இந்த கணக்கில் நாம எழுபத்து ஒன்னையும் இருபத்து நாலையும் கூட்ட போறோம். இப்போ இந்த எழுபத்து ஒன்னை எப்படி பிரிச்சு சொல்லலாம் அப்படின்னா, ஒன்னாவது இடமதிப்புல எண் ஒன்று இருக்கு. அப்படின்னா இது ஒன்னாவது இடத்துல ஒன்று இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதாவது ஆங்கிலத்துல ஒன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. புரிஞ்சுதா? அடுத்தது பத்தாவது இடமதிப்புல ஏழு இருக்கு. அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஏழு பத்துகளை கொண்டது அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த ஏழுக்கு மேல டென்ஸ் அப்படின்னு எழுதிக்கிறேன். அதை ஒரு தடவை எண்ணி பார்த்துடலாமா? சரி, ஒரு பத்து, ரெண்டு பத்து, மூணு பத்து, நாலு பத்து, அஞ்சு பத்து, ஆறு பத்து, ஏழு பத்து. ஆக ஏழு பத்துகள் இருக்கு. பத்துகள் அப்படிங்கிறத டென்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. அப்போ நம்ம கிட்ட ஏழு பத்துகள் அப்புறம் ஒரு ஒன்று இருக்குது. அடுத்ததா இங்க கீழே இருக்கிற எண், இந்த எண் வந்து இருபத்து நாலு அப்படின்னு போட்டிருக்கு. இதுல பத்தாவது இடத்துல ரெண்டு இருக்கு. அப்படின்னா இது ரெண்டு பத்துகள். அதாவது ஒரு பத்து, ரெண்டு பத்துகள். மேலும் இப்போ ஒன்னாவது இடமதிப்புல நாலு ஒன்றுகள் இருக்கு. அதாவது ஃபோர் ஒன்ஸ். அதையும் நான் இங்க நாலு பக்கத்துல எழுதிடுறேன். இப்போ இந்த ரெண்டு எண்களையும் கூட்டும்போது முதல்ல ஒன்னாவது இடமதிப்புல உள்ள எண்களை தான் கூட்டணும். அப்படின்னா ஒன்று கூட்டல் நாலு ஒன்றுகள் சேர்ந்தா எவ்வளோ? சுலபமா சொல்லணும்னா ஒன்னு கூட்டல் நாலு எவ்வளோ? சரியா சொன்னீங்க, ஒன்னு கூட்டல் நாலு அஞ்சு. அதாவது இத அஞ்சு ஒன்றுகள் அப்படின்னு சொல்லணும். அடுத்ததா பத்தாவது இடமதிப்புல உள்ள எண்களை இப்ப கூட்ட போறோம். அது என்னன்னா ஏழு பத்துகள் கூட்டல் ரெண்டு பத்துகள். சுலபமா சொல்லணும்னா ஏழு கூட்டல் ரெண்டு எவ்வளவுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆ, ஒன்பது பத்துகள். அப்படின்னா எடப்பக்கத்துல ஒன்பது பத்துகளும் வலப்பக்கத்துல அஞ்சு ஒன்றுகளும் இருக்கு. இத நமக்கு புரியும்படியா சுலபமா எப்படி மாத்தி சொல்லலாம் அப்படின்னா, ஒன்பது பத்துகளும் அஞ்சு ஒன்றுகளும் சேர்ந்தா விடையா நமக்கு தொண்ணூத்து அஞ்சு கிடைக்கும். சரியா? நாம வேற காணொளியில மறுபடியும் சந்திக்கலாம். அது வரைக்கும் நீங்க இந்த மாதிரியான கூட்டல் கணக்குகளை போட்டு பழகுங்க.